நிர்வாகமும் மாநகராட்சி சிறப்பான தரமான ஒரு ஜல்லிக்கட்டு. அருமையான மாடுங்க, சிறப்பான தரமான செய்கை செஞ்சிருப்பாங்க ஜல்லிக்கட்டு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு உள்ள அடிக்குதுங்க. புடிங்க பிரதர், அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், அத்தனை பத்தி பறக்க விடுது. அழகுடா, ஒரு சைக்கிள் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை சார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சைக்கிள் பறக்க விடுது. குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டு உரிமையாளர் விரட்டு. ஏய், அவனை அடிச்சு.
அருமையான ஆத்தாடி ஆத்தை புண்ணியமலன் லோடு முருகன் சார்பாக AK Avaniyapuram AK Kannan மாடுப்பா.
ஏய் தள்ளி, ஏய் தள்ளி, தள்ளி, ஏய் தள்ளியா, ஏய் தள்ளியா, தள்ளி.
ஒரு சைக்கிள். மாண்புமிகு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு. ஆத்தாடிய அருமையான மாடுங்க, உண்மையில தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் போலீஸ் பிரவீன் மாடுப்பா. ஆரப்பாளையம் போலீஸ் பிரவீன் மாடு.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
ஏய், மாட்டு உரிமை பின்னாடி போப்பா, மாட்டு உரிமை பின்னாடி போ.
உரிமையாளர்.
காலை உரிமையாளர் எல்லாரும் வெளியில போனே பரிசு கொடுக்க மாட்டாங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் 20 பேரும் வெற்றி பெற்றார்கள். எல்லா கயிறுமே அவுத்து விட்டுருங்க. இந்த பாருங்க, 15 கயிறு எப்படிங்க அவுக்குறது? இப்பெல்லாம் போனா பரிசே கொடுக்க மாட்டாங்கப்பா. புரிஞ்சு பாரு. வாடா வாடா வாடா, அம்மா வாடா. சவுண்ட் விட்டாதான் வெளியில வரும் பொழுது. வெளியில வாடா. ஆத்தாடியே கயிறு போடாம விட்ட உடனுங்க. நல்ல பரிசா, பரிசே போடக்கூடாதுன்றாங்க கயிறு போட்டதுனால. அவங்க எடுத்து ரெடியா வச்சிருக்காங்க, கொடுப்பாங்க.
மாட்டை வழி ஓடியா.
யாருமே மாடை தொடாதீங்க, தயவு புரிஞ்சுக்குங்க. சேலத்துல மாம்பழம் மட்டும் ஃபேமஸ் கிடையாது, ஜல்லிக்கட்டு காளை ஃபேமஸ். சூப்பரா போகுது, மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் சரவா ஒரு டிராக்டர் சிறந்த காளைக்கு. பட்டாபிராமன் ஐயர் மாடு வர்ற மாடுக்கு ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் ஒரு சைக்கிள். தங்க காசு VIP hair colour shampoo ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க. அந்த கருப்பு தங்கத்துக்கு ஒரு தங்க நாணயம். காலை உரிமையாளர்கள் விழா கமிட்டியினருக்கும் நம்மளுடைய காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. சூப்பர் மாடுங்க. இவ்வளவு நேரம் பேசி இப்பதான் வருது. காலை வெற்றி பெற்றிருப்பான். தொட்டுப்பார். நல்லா ஜம்முன்னு பொங்கல பொங்கல பொங்கல் ஓட்டிடலாம். ஒரு ஆள் ஒரு ஆள், நீ போகாத தம்பி, நீ போகாத, நல்லா புடி.
சூப்பர் சூப்பர் மாடுங்க. உன் ஆட்டத்தை பாக்குறதுக்கு ரெடியா இருக்கு. ஆத்தாடியா அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு உண்மையில தரமான மாடு, வெற்றி பெற்றதுப்பா. யாருங்க அவன்? டேய் தம்பி, அவனெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அவனை ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஐயா ஐயா, ஆத்தாடி ஆத்தே பறக்க விடுது. வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு பீரோல்.
ஏம்மா இந்த பக்கம் வந்துருங்கம்மா.
கடைசி 3 நிமிடம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அவனை பிடிக்கிற கெடுக்கிறதுக்குனே போறேன் பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. 2017 மாபெரும் போராட்டத்தை நடத்தி ஜல்லிக்கட்டுக்கு வெற்றி கண்ட அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஆத்தாடியா என்னங்க இது இந்த அடி அடிக்குது, ஒரு மாதிரியா இருக்குங்க மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அங்கே வாங்கிக்கோங்க பிரதர். எலியார் பத்தி தச்சு தொழிலாளர் ஓனர் பாண்டியராஜன் சார்பா அந்த மாடு அவனியாபுரம் செல்லையா மாடுப்பா. அவனியாபுரம் செல்லையா மாடு நடந்த போது புடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. மல்லிகைப்பூலாம் போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. குத்தி எடுக்குது, பொழந்து கட்டுது, குறி வச்சா ஏற விழுமா விழுந்துருச்சு. புடிச்சு பாரு. இப்ப புடி வீரர், வீரருக்கே சவால் விடுது. புடிச்ச தொட்டு பார். அவனியாபுரம் சன்ராப் கம்பெனி ஓனர் பாண்டியராஜன் சார்பாக அவனியாபுரம் செல்லையா மாடு. இப்ப வீரரை ஆயிரம் பறக்க விடுது, சும்மா தெரிக்க விடுது, களமே அதிருது. முடிஞ்சா புடிச்சு பார், தொட்டு பார், வாடா வாடான்னு கூப்பிடுது. அருமையான காலை, அருமையான வீரர். அவனியாபுரம் செல்லையா மாடு சூப்பர் மாடு பறக்க விட்டுருச்சு. மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடை பிடிக்கணும், மாடை பிடிக்கணும். அங்க பாருங்க, இதை நாங்க பெத்த பிள்ளையா வளர்க்கிறேன்னு சொல்றோம். கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. குடும்பத்துல ஒரு உறுப்பினர் அவரு. ரேஷன் கார்டுல மட்டும்தான் பேர் இல்ல, ஓட்டர் ஐடியில மட்டும்தான் பேர் இல்ல. ஆனா இடையில ஒரு பையன் மாடை பிடிச்சி தம்பி கோச்சுக்காரா வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ஒரு அண்டா பார்சல் அனுப்பிச்சு விடுங்க.
141. ஏ 141 141.
பழனி
ஏய்
வாகன ரோடு இலவசம் சொல்லிட்டு நம்ம ஜி ஸ்கொயர் உலகம் ஒரு மிக்சி, அரண் எம்பி ஆம்புலன்ஸ் உலகம் ஒரு அண்டா. அருமையான கலை, சூப்பரா விளையாடுது, தரமான கலை, பொறுக்க விடுதுப்பா. ஐயா அப்பலே பார்த்து தம்பி டவுசர் பார்த்து.
ஏய் பாத்து.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு அந்த மாட்டுக்கு. மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரை மாவட்டம் பொதும்பு ஆதவன் மாடுப்பா. 5 அடுக்கு கொண்ட டிஃபன் பாக்ஸ் வேஷ்டி பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சிறப்பா. அருமையான மாடுங்க. அவனியாபுரம் கீழமாத்தூர் முனியாண்டி கோவில் வெற்றி மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அவனியாபுரம் பிபிஎம் பாண்டி மாடுப்பா. தொட்டு பாரு
ஏய் மஞ்ச மஞ்ச துண்டு
மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
விழுந்தீங்கன்னா போச்சு.
கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கோ தம்பி.
சூப்பர் அருமையான மாடு. அவனியாபுரம் PR Saravanan நினைவாக நத்தம் இடையப்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடுப்பா. அருமையான மாடு. நத்தம் இடையப்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடு. ஒரு சைக்கிள், ரேஞ்சர் சைக்கிள் ஒண்ணுப்பா. அருமையான மாடு. சுவிதாவேல் மேற்கொண்ட தலைவர்களுக்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்சா முடிஞ்சு பாருங்க. நொண்டிச்சாமி கோயில் மாடுங்க. மாடு உண்மையில அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். சிறந்த காளைக்கு ஒரு டிராக்டர், சிறந்த வீரருக்கு ஒரு கார், 2 இருசக்கர வாகனம். மாநகராட்சி மேயர் அம்மா அவர்களுடைய சார்பாக சிறந்த காளைக்கும் சிறந்த வீரருக்கும் பசுவுடன் கூடிய கன்று சிறந்த காளைக்கும் உண்டு, சிறந்த வீரருக்கும் உண்டு. அவனியாபுரம் அம்பேத்கர் நகர் வடக்கு பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. ஒரு குக்கர் ஒன்று, ஒரு கிஷோர் மாடு. புடிச்சு பார், புடிச்சு பார், தொட்டு பார். ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. நல்ல ஜம்படிச்சு அருமையா தரமா போயிட்டு இருக்கு. காலை வெற்றி பெற்றிருப்பான்.
பிரைஸ் அங்க வாங்கிக்கோங்க, அங்க வாங்கிக்கோங்க பிரைஸ்.
ஐயனார்குளம் தவம் கறிக்கடை மாடுப்பான்.
இப்ப எல்லாம் வெளியே போங்க, வெளியே போங்க, நிக்காதீங்க.
ஐயனார்குளம் தவம் கறிக்கடை மாடு.
அடிமை பாத்துக்கோ தம்பிகளா.
கார்த்திகை சார்பாக மதுரை ஜி முதயா காலேஜ் ராமபுரம் எஸ் எம் கிஷோர் கைகுட்டி தமிழ்ச்செல்வன் மாடுப்பான்.
அந்த மாட்டின் உரிமையாளர் ஏன் சார் வந்து நிக்கிறாங்க?
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தொட்டு பாரு வீரரா காலை முதல்ல புடிச்சு பாருங்க பிரதர். அவனை முடியாம அதில் தெரிக்க விடலாமா? சத்தத்தை காணுமே, கேட்கல. எல்லாம் அசந்து போயிட்டாங்க. மாடே நீங்க ஒழுங்கா பிடிக்க மாட்டேங்க. பேக் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு குக்கர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றது. குடியில திருப்தி இல்ல. மாடா தூக்கி போட்டா மாட்டுக்கு தான் பரிசு. அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு 50,000. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பான். ஆத்தாடி பார்வை பயங்கரமா இருக்கு. டைரக்டா கடையில இருந்து இறக்குமதியா? ஏய் தம்பி, அப்படி நிக்கிற விரட்டி விட்டுரு. ஏன்டா விளையாடுன்னு விரட்டி விட்டுரு. ஐயா ஐயாப்பா கலப்பான். ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய தலைவர் முடக்குத்தான் மணியண்ணன் சார்பாக மாடு மாடுபிடி வீரர் பயிற்சி மைய தலைவர் மணி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மாடு உரிமையாளர் வெளியே போங்க தம்பிகளா. மாடு உரிமையாளர் வெளியே போயிரு, மாடு உரிமையாளர் வெளியே போ.
காடமங்கலம் கண்ணாயிரமூர்த்தி கோயில் காலப்பா. புடிச்சு பார், தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும். மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாட்டுக்கு பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
பரிசு பரிசு அங்க, அது அங்க பாருங்க.
ஒரு குக்கர் ஒரு மிக்சி ஒரு அண்டாப்பா. ஒரு ஆள் மட்டும் பிடிச்சு பாரு.
பாதுகாப்பா பிடிங்க. ஒரு ஆளு மட்டும் பிடிங்க. எல்லாரும் பேரிக்காடை பிடிக்காம உள்ள இருந்து காளையை பிடிங்க. வாங்க பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெட்டி பண்ணா ஒரு நிமிஷம் மாடு வைக்காதீங்க. இந்த மாடு போயிடணும். நத்தம் மாடுப்பா புரிஞ்சுப்பா. பேர் எழுதுங்கன்னா வேற வேற டயலாக் எல்லாம் எழுதுறீங்க. ஆனா நீங்க சொல்லக்கூடாது. பேரை மட்டும் எழுதுங்க. எந்த பேரு எந்த ஊரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்து நம்ம டீம். விட்டுட்டு தம்பி தடவி ஜஸ்ட் மிஸ். மூளைக்கு போகாத பிடிப்பாங்க. மூளைக்கு போகாத ஓடிடுறா மறக்காத. காலை வெற்றி பெற்றிருப்பான் சார். பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் விழுப்புரம் மாடு. மாடு சூப்பர் மாடுங்க. தம்பிகள் மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ தம்பி. தம்பி
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். டிடிவி தினகரன் சூப்பர் மாடுங்க.
மாட்டுக்காரன் வந்து வாங்கிக்க பாரு.
அவர் அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் கொடுப்பா, இங்க கொடு.
அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடு
சைக்கிள் டோக்கன்.
ஒரு சைக்கிள். அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்பூசல் வெற்றி சேரன் சர்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. ராப்பூசல் சேரன் ஆட்சியர் சர்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு.
ஏய் மாட்டு உரிமையாளர்,
தாரகை சர்பா எக்ஸ்ட்ரா பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் சர்வர் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா மாடுப்பா. புடிச்சு பார். வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடு. தொட்டு பார். அழகுடா, அற்புதமா தெரிக்க விடுது. ஆத்தாடி ஆத்த திறந்து கட்டுதப்பா. களமே அதிருது. ஐயோ அப்பா தெரிக்க விடுது. பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடு தெரிக்க விடுது. சேரன் ஆட்சியர் சர்வர் ரொக்க பரிசு. புடிச்சு பார், தொட்டு பார். அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். களமே அதிருது.
மாட்டுக்காரர், மாட்டுக்காரர்
அவனியாபுரமே அதிருது. அவனியாபுரமே அதிருது. மாட்டோட உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க. அருமையான மாடு. எல்லாரும் ஒத்த போங்க. சரி பண்றது. அருமையான மாடு. அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடு. என்னப்பா யாருமே பிடிக்க மாட்டீங்க? வாங்க பிரதர், பிடிங்க பிரதர்.
மாட்டோட உரிமையாளர் வெளியே போங்க.
யாராச்சும் ஒரு ஆளு பிடிங்க. யாருமே பிடிக்க மாட்டீங்க.
மாட்டோட உரிமையாளர் வெளியே போயிருங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா சின்னம்மா மாடு வெற்றி பெற்ற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. தரமான மாடு. ஆத்தாடிய அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. பிரிச்சு எடுத்து கொடுத்து ஆத்தாடி ஆத்து. மொத்த கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. மாட பிடிங்க. அந்த கேமராக்கு போஸ்ட் கொடுத்துட்டு கிளம்பிரும் நினைக்கிறேன். ஆனா நல்ல வீரர்கள்ப்பா, நல்ல மாடு வந்து ஏறிக்கிறீங்க. அந்த மாடு குத்துமுன்னு தெரிஞ்சு எல்லாம் ஏற்றாங்க பாருங்க. மேடம் அண்ணே மாட்டின் உரிமையாளர்கள் கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க. வி.கே. சசிகலா என்ற சின்னமாருடைய காலை வெற்றி பெற்றது. நன்றி. ஒத்த பிள்ளை கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க.
வெளியே போக சொல்லுப்பா. ஏ செக்யூரிட்டி வெளியே போக சொல்லு, வெளியே போக சொல்லுப்பா.
அண்ணா கொஞ்சம் பிளீஸ் தயவு செய்து வெளில போங்க.
போலீஸ் வர சொல்லுவாங்க, வர சொல்லி அனுப்பிவிடுங்க, வெளியே வெளியே அனுப்பிவிடுங்க எல்லாரையும்.
அண்ணே கொஞ்சம் வெளியில போங்க. வெள்ளை சட்டை வெளில போங்க. வெள்ளை சட்டை வெளில போங்க.
வெளியே போறோம் இப்ப பாருங்க, எல்லாரும் வெளியே போங்க.
சார் சார் பிஆர்ஓ சார் வண்டி வர சொல்லுங்க சார். வண்டியை மட்டும் வர சொல்லுங்க Sir.
வெளியே அனுப்பிவிடுங்க கொஞ்சம்.
Sir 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 சார் வண்டி வர சொல்லுங்க சார்.
sir இவ்வளவு பூரா வெளியே அனுப்பிவிடுங்க கொஞ்சம்.
வண்டி வண்டி பிஆர்ஓ சார் வண்டி போல சார். நானும் வண்டி கேட்டேன்.
சார்ல கொஞ்சம் எப்பா மாட்டுக்கார போக சொல்லுங்க, வண்டி வர சொல்லுங்க.
அண்ணே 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 என்னண்ணே இப்படி பண்றீங்க?
டாடா வர சொல்லுங்க கொஞ்சம், டாடா வர சொல்லுங்க கொஞ்சம்.
கொஞ்சம் பண்ணுங்களேன். ஹலோ அந்த வெள்ளை சட்டை அவரை கூட்டி போங்க.
எல்லாரும் வெளியே போலாம், வைக்க சொல்லுங்க பூரா.
அண்ணே சார் டாடா சேர்த்து அண்ணே மாட்டோட உரிமையாளர் ஒருத்தர் மட்டும் வந்து அந்த மாட்டை கயிறு போடுங்க, மத்த எல்லாம் வெளில போயிருங்க. நீங்க மட்டும் வந்து கயிறு போடுங்க சார். வண்டி வாங்க சார், டாடா கொண்டு வாங்க சார். சார் இருங்க சார் ஒரு நிமிஷம். ஐயோ ஐயோ பாரு, ஏ பார்த்து பாதுகாப்பா இருங்கப்பா. உண்மையிலே நல்லா தரமா காலை வளர்த்துருக்கீங்க. நீங்க மட்டும் வாங்க, எல்லாரும் போங்க, எல்லாரும் போங்க பிரதர்.
சார் இங்க ஸ்டேஜ் தாங்க சார். இங்க
சார் நீங்க வண்டியில ஏறிட்டு கூட கயிறு போடுறதா போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டு மட்டும் கொஞ்சம் காலை ஓட்டிட்டு போங்க பிளீஸ்.
இல்ல எல்லாரும் ரவுண்ட் முடிப்பா. ரவுண்ட் க்ளோஸ் பண்ண, க்ளோஸ் பண்ண, க்ளோஸ் பண்ண, க்ளோஸ் பண்ண.
ஆமா சார், முதலே 10 நிமிஷம் சொல்லி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு சார்.
ரவுண்ட் முடிஞ்சு.
சார் அந்த மைக்ல சொல்லுங்க சார். அந்த மாடை கயிறு அந்த வண்டியில கட்டிடுவாங்க.
அனிமல் ஹஸ்பண்டரி ரெஸ்கியூ டீம், உங்க ஆம்புலன்ஸ் உள்ள கொண்டு வாங்க. உங்க ரெக்கவரி வண்டி வரட்டும் உள்ள. அனிமல் ஹஸ்பண்டரி ரெக்கவரி வெஹிக்கிள் உள்ள வாங்க.
வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா வாடா வாடா. ராவணன் மாதிரி அழகா பார்வை அழகா பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கே தம்பி. பார்வை பிரம்மாண்டமா இருக்கு. கொஞ்சம் வெளியில வந்து உன் ஆட்டத்தை பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கு. வாடா, உன் ஆட்டத்தை பார்க்கத்தான் தினந்தோறும் அவனியாபுரம் எப்ப நடக்கு எத்தனை மணிக்குன்னு நியூஸ் செய்தியா வந்துட்டு இருந்து. வாடா வாடா தங்கப்பிள்ளை, நல்ல அருமையான நாட்டின காலப்பா. வாடா வாடா வாடா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர் சிறந்த காளைக்கு. சிறந்த வீரருக்கு துணை முதலமைச்சர் சார்பா ஒரு கார், சும்மா ஜம்முன்னு போகலாம். 2 இருசக்கர வாகனம் மேயர் சார்பா இந்திராணி பொன்மசன் சார்பா 2 பசுமாடோட கன்றும் கொடுக்குறாங்க. அருமையான வீரர் தம்பி. ஏன்னா விட்டு விட்டு பிடிக்கிற தம்பி, நீயாச்சும் நல்லா பிடி, விட்டுறாம பிடி தம்பி. வீரர் வெற்றி பெற கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வாங்க சார், இந்த பையனை பிடிங்க சார், தயவு செய்து சார். நானும் தொண்ணூத்தாறுங்க பிடிங்க சார். யாருமே பிடிக்காதீங்க பிரதர், விட்டுருங்க பிரதர். 496 ரிஜெக்ட் பண்ணுங்க சார். பிடிக்காதுன்னா அவ்வளவு தூரம் மாடு மாட்டிக்கிச்சு சார். 496 வெளியில அனுப்புங்க சார். அந்த மொட்டை பணியில
496 பாஸ் வெளியில போங்க.
மதுரை மாவட்டம் ஐராவத நல்லூர் அழகர் மாடுப்பா.
496 வெளியில போ. ஏய் வெளியில போ.
ஐராவத நல்லூர் அழகர் மாடுப்பா. புடிச்சுப்பார். அருமையான மாடு, பெரிய மாடுனாவே நம்ம மாடு தெரிஞ்சிருவாங்க.
அந்த மாட்டுக்காரர் பிரைஸ் ஆகி
மாடு வெற்றி பெற்று காலை உரிமையாளர் பரிசு வாங்கிக்க. ஆனா எஸ்ஆர் கோபி வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு கட்டில் ஒண்ணு, மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் ஒண்ணு. ஏ கே கதிரேசன் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் சார்பா அவுக்கிற மாடு அருமையான மாடு நிக்குது. தொல் தைலா முருகேசன் சிங்கப்பூர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அண்ணன் வில்லாபுரம் எஸ்ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். சைக்கிள்ல போய் ஜம்முனு புளிய மரத்தடியில கட்டில படுத்துக்கலாம். வேணா இந்த எக்ஸ்ட்ரா கூட சீஸ் சார்பா மிக்சி அண்ணன் போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. மாடு விளையாட விளையாட பரிசுகள் அள்ளி ஏதோ தெரிச்சு போறீங்க. என்ன தம்பி, சிங்கம் புலி கரடி அவுக்கல தம்பி, காளை அவுக்குறோம். சிங்கம் புலி கரடி லிஸ்ட்ல இருந்து எடுத்தாச்சு, காளை அவுக்குற. முடிஞ்ச முடிஞ்சு பார், தொட்டு பார். ஏ கே கதிரேசன் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் மாடு முடிஞ்ச தொட்டு பார். புடிங்க பிரதர், புடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. முடிஞ்ச முடிஞ்ச ஒரு ஒத்தாள் வா, ஒரு ஆள் மட்டும் வா, முடிஞ்ச முடிஞ்சு பார். ஒரு சைக்கிள் பத்திரப்பதிவு மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். முடிஞ்ச தொட்டுப்பார். விஎம்பட்டி தஞ்சாவூர் விஎம்பட்டி கேஆர்பி கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான காலை, யாருமே பிடிக்க முடியல பிரதர். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பா.
தம்பி அனுப்பு தம்பி, இந்த மாட்டை அனுப்பு. அடிக்கடி மாடு வரணும்ல வெளியில, அனுப்புங்க. இழுத்துட்டு போங்க, இழுத்துட்டு போங்க. ரைட்.
அருமையான காலை பொதுமை நீர்ப்பாசன தலைவர் ரமேஷ் மாடுப்பா.
நம்பர் 24 என்ன ஆச்சா?
கொஞ்சம் வெளியில, கொஞ்சம் ப்ளீஸ்
மெடிக்கல் சொல்லவா?
பிரதர், கொஞ்சம் வெளியில ப்ளீஸ்.
ஏய், மாட்டோட உரிமையாளர் வெளியில போங்கப்பா. மாட்டோட உரிமையாளர், ஏய் தம்பி, மாட்டோட உரிமையாளர் தம்பி தள்ளி போ.
Tamilnadu Jallikattu இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் GR கார்த்திக் மாடு வேலு புரிஞ்சு பார்.
இந்த டாடா ஏஸ் போய், டாடா ஏஸ் உள்ள அப்படி உள்ள வாங்க. நீங்க உள்ள வந்து கலந்து விட்டு போங்க.
டாக்டர் GR Karthik மாடு வேலுப்பா.
ஏய், மாட்டோட உரிமையாளர் தம்பி வெளிச்சிட்ட.
கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் ப்ளீஸ், தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க, தயவு செய்து ஒதுங்கிக்கங்க. GR Karthik மாடு வேலு ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக்.
ஏய்,
தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி KRP Karthik வழங்கும் ஒரு அண்டா. முடிஞ்சு பார், முடிஞ்ச தொட்டு பாரு. அண்ணா வாழை பிடிக்க தம்பி, வாழை பிடிக்க யாரும் தொந்தரவு பண்ணாத. வீரர் மட்டும் வா, வீரர் மட்டும் வா, வாழை பிடிக்காத. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் GR Karthik மாடுப்பா வேலு. ஒரு ஆளு மட்டும் வீரர் நெருங்கி வா. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் ஒதுங்க, தயவு செய்து சொல்றா கேளுங்க பிரதர்.
உரிமையாளர் வெளியில போங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக். தஞ்சாவூர் KRP Karthik வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பனையூர் மேயர் முத்து சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க.
மாடு உரிமையாளர்லாம் கொஞ்சம் வெளியில போங்க.
மதுரை மாவட்டம்.
இந்த டாடா ஏஸ் போய் துரத்தி விடுங்க போங்கப்பா. இந்த டாடா ஏஸ் கொஞ்சம் அப்படி ரிவர்ஸ்ல உள்ள வாங்க. அந்த கூட்டத்தை கொஞ்சம் கலந்து.